வணக்கம். அக்டோபர் 11, 2025 கத்தோலிக்க திருச்சபையின் இன்றைய முக்கிய செய்திகள். வத்திக்கான் பிரதம கார்டினல் ஒருவர் காசா பகுதியில் நடைபெறும் தாக்குதல்களை மக்கள் படுகொலை என கண்டித்துள்ளார். திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் இது பற்றி கவலை தெரிவித்ததுடன் எந்த போருக்கும் மனித உயிர் பலியாவதில்லை என்ற நிலையை நாம் விரும்புகிறோம் என்று கூறினார். திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் மத சுதந்திரம் ஒரு அடிப்படை மனித உரிமை என வலியுறுத்தியுள்ளார். ஒவ்வொருவரும் தங்கள் மனசாட்சியின் ஒளியில் உண்மையை தேடி அதன்படி வாழும் உரிமையை பெற்றிருக்கிறார்கள் என்று கூறினார். திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தங்கள் உயிரை ஆபத்தில் வைத்து உண்மையை வெளிப்படுத்தும் பத்திரிகையாளர்களுக்கு பாராட்டு தெரிவித்தார். உண்மையை எழுதும் கை கடவுளின் கருவியாகும் என்று கூறினார். அக்டோபர் மாதம் முழுவதும் தினசரி ஜெபமாலை ஜெபிக்குமாறு திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் கத்தோலிக்க மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அவர் குறிப்பாக உலகில் நடைபெறும் போர்கள், கலகங்கள் மற்றும் மனித துன்பங்கள் நிறைவடைய வேண்டி பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சியோடு.